நடத்ததுக்காக உங்களுக்கு இந்த டிவி குழுக்கள்ல இந்த பரிசு கிடைச்சிருக்கீனே, சந்தோஷம் தானே? ஜேகே விஷன் இந்த பால் வைக்கமா மச்சான், இன்றைக்கு திறப்பு விழாவாம். சரியா? ஓப்பனிங்காம். செங்கலடி, செங்கலடி தெரியும் தானே மச்சான்? செங்கலடி பால் இப்போ வலியுமே இப்போ நம்ம வச்சிருக்காங்களா, சூடானது புறம் வலியும். சரியா மச்சான்? பாப்பா வலிஞ்சதுக்கு புறம் அது ஜேகே விஷன் டோரை ஓப்பன் பண்ணணும். அதுக்கு பிறகு வார மக்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம். சொன்னது மாதிரி நிறைய பிரைஸ்கள் இருக்காமனே. பாப்போம் வலியட்டுமே.
கேமரா, லென்ஸ் கேமரா போன்றவைகள் வழங்கப்படும் என்பதை நாம் இவ்வேளையிலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆ பொங்கி பால் வளைஞ்சிதுனே. ஜேகே விஷன் எப்படி இருக்கு இன்றைக்கு திறப்பு விழா சட்டப்படியாக நடக்கணும் மச்சான். ஓப்பனிங் மச்சான். நம்ம வந்து நிற்கிறோம். எந்த ஊர் அமுது?
செங்கலடி சந்தியாம்.
செங்கலடி சந்தியா. ஆனால் கலர் லைட் சந்தியா.
ஓ ஓ சிக்னல் போர்டு.
கலர் லைட் ரெண்டா வானம் நிற்கிற லைட். ஆ சிக்னல்.
ஓ
அப்போ வானம் ஓடுறதுக்கு என்ன லைட் போடுவாங்க?
பச்சை போடுவாங்க, சிவப்பு, மஞ்சள் வந்து அது ஆன்லைன்.
பச்சை ஓடும். அப்போ நிற்கிறேன்னு சொன்னா அப்போ மஞ்சள் என்னத்துக்கு இருக்கு? வெயிட்டிங், ஆன்லைன் வெயிட்டிங் பண்ணி தான் போகிறேன்.
ஓ
ஆ இப்போ நம்ம மந்திரிக்கா என்னத்துக்கு கண்டு தெரியுமே?
வந்திருக்கீங்க ஒரு கடை திறப்புலாம்.
ஆ கடை திறப்பு விழா, அதாவது ஜேகே விஷன் இன்றைக்கு திறப்பு விழாவாம். பொங்கல் பொங்கியாச்சாம். பொங்கல் இல்லை, பால் பொங்கியாச்சாம். பால் காய்ச்சிக்க மச்சான். நம்ம வந்து நிற்கிற இடம் செங்கலடி. சரியா மச்சான்? இன்றைக்கு திறப்பு விழா. ஏற்கனவே வந்து நம்ம ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். மக்களுக்காக ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுறாங்களா நம்ம ஜேகே விஷன். சரியா மச்சான்? இன்றைக்கு திறப்பு விழா. வாங்க மக்கள், நிறைய பேர் உள்ளுக்கு இருக்காங்களாம். என்னென்னு சொன்னால் ஒரு விழா மச்சான் ஓப்பனிங்கா. சரியா? இன்றைக்கு என்னென்ன பரிசு கொடுக்க போகிறாங்கன்னு சொன்னால் நம்ம சொல்கிறத விட நம்ம இளவரசர் இருக்கார், அவர் நல்லா விரிவாக சொல்லுவார் மச்சான். இளவரசர்ண்டா தெரியும் தானே, நம்ம கத்துறதால அவர் வடியாக சொல்லுவார் மச்சான். நம்மளை மக்களுக்காக சொல்லி கொடுக்க மாட்டேல, எப்படி எடுக்கிற அந்த பரிசெல்லாம்.
ஆமாம், இன்றைய நாள் தொடக்கம் எதிர்வருகின்ற நான்காம் தேதி J K vision private limited நிறுவனத்திலே ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட பொருட்களை, அதாவது கையடக்க தொலைபேசிகள், சிசிடிவி கேமராக்களை கொள்வனவு செய்கின்ற ஒவ்வொரு வாடிக்கையாளர்களுக்கும் அவங்களுக்காக ஒரு கூப்பனை வழங்குவார்கள்.
ஆ
அந்த கூப்பனிலே உங்களுடைய பெயர் விவரங்களை எழுதி இங்கே அமைந்திருக்கின்ற ஒரு பெட்டியில் இடுகின்ற போது உங்களுக்கு மூன்று வெற்றியாளர்கள் தெரிவு செய்வார்கள். மூன்று வெற்றியாளர்களிலே முதலாம் பரிசினை ஃபோர்ட்டி ப்ரோமேக்ஸ் ஐபோன் வழங்கப்படும், இரண்டாம் பரிசு ஏ நோட் செவன் சாம்சங், மூன்றாம் பரிசு V three eight zero four G lens camera வழங்கப்படும். மூன்று வெற்றியாளர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். இந்த போட்டியாக குலுக்கல் போட்டி எதிர்வருகின்ற ஐந்தாம் தேதி நேரலை மூலமாக வழங்கப்படும் என்பதை இந்த ஜே கே நிறுவனத்துடைய விஷன் நிறுவனத்துடைய பணிப்பாளர் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதே போன்று இன்றைய நாள் தொடக்கம் எதிர்வருகின்ற நான்காம் தேதி வரை இந்த நிறுவனத்திலே புதிய கையடக்க தொலைபேசிகளை கொள்வனவு செய்கின்ற வாடிக்கையாளர்களுக்கு சுழற்சி முறையிலான ஒரு சுழற்சக்கரம் வைத்திருக்கிறார். அந்த சுழற்சக்கரத்திலே சுழற்றுகின்ற போது அங்கே பதிவிடுகின்ற பெருமதியான பரிசில்களும் அங்கே அவர்களுக்கு ஜே கே விஷன் பிரைவேட் லிமிடெட் வழங்கிக் கொள்வார்கள் என்பதை நாம் இவ்வேளையில் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று மூன்றாவதாக J K vision private limited என்ற டிக்டாக் பேஜினை ஃபாலோ செய்து அந்த J K vision private limited என்ற கமெண்ட் செய்கின்ற, அதாவது ஒரு வீடியோவை பதிவு செய்வார்கள்.
ஓ ஓ
அந்த வீடியோவுக்கும் ஜே கே விஷன் என்ற கமெண்ட் செய்கின்ற ஒவ்வொரு வாடிக்கையாளர்களும் எதிர்வருகின்ற ஐந்தாம் தேதி அவர்களுக்காக குலுக்கல் முறையிலே அந்த வாடிக்கையாளர்கள் தெரிவு செய்யப்படுவார். அதாவது ஜே கே விஷன் என்ற கொமெண்ட் செய்கின்ற வாடிக்கையாளர்கள் அவர்களுக்கு குலுக்கல் முறையிலாக இரண்டு வெற்றியாளர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். அந்த வகையில் இரண்டு வெற்றியாளர்களுக்கும் ஏ நோட் செவன் போன் வழங்கப்படும். அதே போன்று ஆயிரம் எம்ஏஹெச் பவர் பேங்கும் வழங்கப்படும்.
வணக்கம்.
இவ்வாறு எங்களுடைய J K vision private limited நிறுவனமானது அன்பான வாடிக்கையாளர்களுக்கு பெருமதியான பரிசுகளை இன்றைய நாள் தொடக்கம் எதிர்வருகின்ற நான்காம் தேதி வரை அவர்கள் இந்த குலுக்கல் போட்டிகளை நடாத்தி எதிர்வருகின்ற ஐந்தாம் தேதி வரை அவர்களுக்கான உத்தியோகபூர்வமாக எங்களுடைய ஜே கே விஷன் பிரைவேட் லிமிடெட் வழங்க காத்திருக்கிறார்.
பரிசுகள்.
குறிப்பாக செங்கலடி பதுளை வீதியில ஆறு வருட காலமாக சிசிடி கேமரா விற்பனை துறையிலே ஒரு தனக்கென்ற அடையாளத்தை பதித்து இன்றைய நாள் புதிய பரிணாம வளர்ச்சியோடு கையடக்க தொலைபேசிகள் கையடக்க தொலைபேசிகளை உதிரி பாகங்களை விற்பனை செய்வதற்காக இன்றைய நாள் உத்தியோகபூர்வமாக சம்பிரதாயபூர்வமாக J K vision private private limited என்ற நாமத்தோடு உதயமாக இருக்கின்றது. நன்றி மச்சான்.
நன்றி மச்சான், நன்றி, வாழ்த்துக்கள். நம்ம ஜேகே விஷன் செங்கலடி சரியா மச்சான், பதுளை மெயின் ரோடு, அதாவது சந்தியில் இருக்கு. இங்கே வாங்க மச்சான். இப்போ சொன்னாரானே என்னென்ன பரிசு கிடைக்க போகுது, இப்போ கிடைக்க போகுதா உள்ளுக்கு வாங்க ஒருக்கா பாப்போம். வாங்க வந்திருக்காங்க நம்மளோட உறவுகள், என்னென்ன பரிசு கிடைக்குது சரியா மச்சான். வாங்க வாங்க. விஷனில் வந்து இன்றைக்கு திறப்பு விழா மச்சான். என்னென்னு சொன்னால் நம்ம மச்சான் வந்து எடுத்திருக்கிறாரு, ஸ்மார்ட் ஃபோன் எடுத்திருக்காங்க சரியா. ஸ்மார்ட் ஃபோன் எடுத்ததுக்காக இன்றைக்கு டிவியில் குழுக்குனா என்ன விழுகுதோ அதை எடுப்பாரான்னு டிவியில் குழுக்கட்டும் சரியா மச்சான். என்னம்மா மச்சான் டச் பண்ணுவீல? ஆ டச் பண்ணி பாருங்க மச்சான், என்ன விழுதான்னு மனமாக டச் பண்ணுங்க மச்சான். ஃபோன் எடுத்திருக்கீள், பெரிய சாமானும் இருக்கே அதில், நல்ல விலை கூடிய சாமான். அதான் பாரு.
ஆ ஸ்மார்ட் வாட்ச்.
ஆ விழுந்து தானே மச்சான், சட்டைப்படி சாமான் பார். அந்த பெரிய பொட்டியா இருக்கும் பாச்சி, அந்த சாமான் விழுந்துருக்கு, எடுத்து கொடுங்க ஃபோன் எடுத்ததுக்கு. பார்த்தீங்களா மச்சான், லக்க அங்கால லைவா போகுது, இஞ்சால நம்ம வீடியோ போடுறோம். ஆ அந்த அன்னைக்கு மச்சான் உங்களுக்கு இந்த ஃபோன் எடுத்ததுக்காக உங்களுக்கு இந்த டிவி குழுக்கள்ல இந்த பரிசு கிடச்சிருக்கீனே, சந்தோஷம் தானே?
ஆமாம்,
ஆ சந்தோஷமா மச்சான், பிரச்சனை இல்லை. வேற என்ன, வேற குழுக்கள்ல ஓடலையே?
வேற போட்டிருக்கீங்க.
போட்டிருக்கீல, அது நாலாம் தேதி தான் கிடைக்கும் சரியா. இப்போ உங்களுக்கு இந்த டிவி குழுக்கள்ல கிடச்சிருக்கு. ஜேகே விஷனுக்கு என்ன மாதிரி என்ன சொல்றீங்களா அவங்களுக்கு ஒரு ஒரு நன்றி எல்லாம் சொல்ல மாட்டேல?
நான் சொல்லத்தானே வேணும்.
நன்றி.
இவ்வளோ செய்கிறாங்களுக்கு செய்ய சொல்லத்தானே வேணும்.
ஆ பிரச்சனை இல்லை மச்சான், மச்சானு கிடச்சிக்கு. இதை போல் நிறைய உறவுகள் வாங்க, உங்களுக்கும் கிடைக்கும் சரியா. வாங்க ஐயா, வாங்க ஐயா. இங்கே பாருங்க, இந்த அவன் ஐயாயிரம் ரூபாய் சாமான் எடுத்து துண்டு நிரப்பி போட்டிருக்காங்க. விழுந்து அண்டா ஐப்போம் போட்டி போகிற மாதிரி.
பில் போடு போடு தாகலம் துண்டு.
நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் சாமான் வாங்குங்களேன்.
நான் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு போகிறோம் அப்புறம் ஐயாயிரம் ரூபான்றீங்க.
ஆ அதான் ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கலாம் நீ.
அதான் வாங்க ப்ரோ.
அப்போ துண்டு தரலையே அந்த கூப்பனு, அதை நிரப்பி போட்டு சரியாக அட்ரஸ் போடணும், நம்பர் போடணும், பேர் போடணும்.
தரல தரல தாங்களே. ஆ ஆறு நம்பரை போடு, ஆறு நம்பரை போடு.
அதுக்கு பிறகு ஆ உங்களோட நம்பரை தான் போடணும்.
எந்த நம்பரை போடையா?
ரெண்டு நம்பர் போட்டால் என்ன?
ஃபோன் நம்பர் போடையா? எட்டு பிறந்து எந்த நம்பரை போடுவோம்?
ஃபோன் நம்பர் தான் போடுங்க சரியா? ஆ நாங்கள் உங்களுக்கு கிடச்சிருக்கு தானே, என்ன கூப்பன் கிடச்சிருக்கு தானே, ஆ டோக்கன் கிடச்சிருக்கு தானா, அதில் நிரப்புங்க.
என்ன? ஆ
ஆ நான் போடுறாராம் பாருங்க மச்சான். பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு என்ன வாங்கினேன் சொல்ல மாட்டேல?
கேமரா வாங்குறோம். அந்த அந்த ம் அவர்கிட்ட பதினெட்டு கேமராவுக்கு மேலே படுத்திருக்கோம்.
கமரா. ஆ கமரா வாங்கியிருக்காரு. என்ன பிரச்சனை இல்லை, நல்ல அது சரி, பிரச்சனை இல்லை, பரவாயில்ல. அப்போ உங்களோட அட்ரஸ் என்ன அட்ரஸ்? எந்த ஊரா நீங்கள்? ஆ எந்த ஊர்?
எங்களை
செங்கலடி தானே? ம் ரெண்டா அப்புறம் எப்படி விளங்குற நமக்கு? ஃபோன் நம்பரை போடுங்க. ஆ கமரா ஒன்று எடுத்துக்காரு மச்சான். பதினெட்டாயிரம் ரூபா முடிஞ்சிருக்கு. அந்த எழு இந்த நிரப்புறாரு, அந்த துண்டை இதில் போடுவாராம். ஆனால் குளுக்குறப்பன்னு சொன்னால் அஞ்சாந்தேதியாம், அஞ்சாந்தேதி குளுக்குற மச்சான். லக் அடிச்சு அன்னு சொன்னா முதலாவது பிரைஸ் விழுந்துன்னு சொன்னா ஐபோன்.
ஆ என்ன என்ன சாமான்? ஐயோ, இதை இதை விட தரமா சாமான் அடிக்குவேனே,
ஓ இது இதுவும் ஐபோன், இதோட திறமா இருக்கு.
இதை விட தரமா அடிக்குவேனே. புது மாடல்.
அது போட்டி முறை மச்சான்.
ஐயா வாழ்த்துக்கள்.
இது எவ்வளோ? ஆ சரி மச்சான், செகண்ட் ப்ரைஸ்.
போடுத்தரா.
ஓ செகண்ட் ப்ரைஸ் இருக்கு சாம்சங்ல, அதாவது ஏ ஜீரோ செவன் அதுவும் இருக்கு மச்சான். மற்ற மூணாம் ப்ரைஸ் வந்து இந்த மாதிரி கேமராவாம் சரியா? இந்த மாதிரி வேற வேற மாடல் கேமரா மச்சான். இது குலுக்கல் முறையில். இன்னொரு முறை இருக்கு மச்சான், டிக்டாக்ல. டிக்டாக்லன்னு சொன்னால் அவங்களோட ஐடியை ஃபாலோ பண்ணணும். ஜேகே விஷன் ஐடியை ஃபாலோ பண்ணுங்க, அதில் கமெண்ட்ல எழுதி போடுங்க. அதில் வாரது உங்களுக்கு ரெண்டு ப்ரைஸ் இருக்கா மச்சான். அதுலேயும் ஃபோன் பவர் வாங்கும் சரியா? அதே மாதிரி டிவி குழுக்களும் இருக்கு மச்சான். அது வந்து ஸ்மார்ட் ஃபோன் எடுக்கணும். இந்த இருக்கிற ஃபோனுகளை ஏதாவது எந்த ஃபோன் எடுத்தாலும் சரி மச்சான், ஸ்மார்ட் ஃபோன் எடுத்தாலும் சொன்னால் அந்த டிவி குழுக்களில் போடுவாங்க மச்சான். அஞ்சு பொருட்கள் இருக்கு, விதவிதமான வேறு வேறு பொருட்கள். அது குழுக்குனா எது விழுகுதோ அது உங்களுக்கு கட்டாயம் தருவோம். அது உடனே உடனே கிடைக்கும் சரியா மச்சான்? இது ரெண்டும் அஞ்சாம் தேதி அங்கே கிடைக்குமா? டிக்டாக் போலவும் மற்ற குழுக்களும் ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுத்தோம், ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே. இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அண்ணன் போட்டிருக்கிறாரு, ஆனால் விழுந்துடணும். வேறு தான் நம்மளோட காசிக்கிறா பாப்பம். மூணுல ஒன்று விழுந்தாலும் பரவாயில்ல சரியா? வாழ்த்துக்கள். வாரம் செங்கலடி மக்களே எல்லாரும் வாங்க. செங்கலடி மக்கள் மட்டும் இல்லை, எல்லாம் எல்லாரும் என்ன வேற வேற ஊர் அவங்களும் வந்தாலும் எடுத்து கொள்ளலாம். வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஜேகே பிசன் வாழ்த்துக்கள் மச்சான். இன்றைக்கு ஓப்பனிங்கா சிறப்பு விழாவாம் நல்லபடியாக கொண்டு போகணும் நீங்கள். வாழ்த்துக்கள் வாரணா.